வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பியின் அருளாசியோடு ஆடி மாதத்தில் என்ன பலன், சிறப்பான பலன், ஆடி மாதத்துக்கு என்ன பலன் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆடி மாதத்தில் இப்போ மிக அருகாமையில் வரக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னோம்னா ஆடிப்பூர திருவிழா. வைணவர்களுக்கு ஆண்டாள் ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய திருநாள், சைவர்களுக்கு அம்பிகை பிறந்த நாள் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள் பூர நட்சத்திரம். அந்த பூர நட்சத்திரத்தில் அம்பிகை ஜனித்ததாக புராணங்களிலே சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதை கொடுத்தாலும் அது 1000 மடங்காக பெருகும். ஒரு நெல்லை போட்டிங்கன்னா 1000 மடங்காக பெருகும். ஒரு சொல்லை போட்டிங்கன்னா அது 1000 மடங்காக பெருகும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் ரகசியமே. நல்லது செய்தால் நல்லது என்று சொல்லக்கூடியது 1000 மடங்காக பெருகும். பாவம் தீயதை செய்தால், மற்றவர்களுக்கு தீயதை செய்தால் அதுவும் 1000 மடங்காக விளையும். கொஞ்சம் தாமதமாக ஆனால் விளையும். அதுபோல நமது அம்பிகைக்கு ஆடிப்பூரத்தில் சும்மா 4 வளையல் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் கலகலவென்று வளையலோசை அருமையாக அற்புதமாக கேட்கும். அந்த வளையலோசைக்கு பிறகு மழலை ஓசை அற்புதமாக கேட்கும். என்னங்க ஐயா அப்படின்னா, ஆடிப்பூரத்தன்று அம்பிகைக்கு வளையல் அலங்காரம். ஆடிப்பூரத்தன்று அம்பிகை மிகவும் அற்புதமாக சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். அந்த நாளில் அம்பிகைக்கு வளையல் அலங்காரம் அப்படின்னு சொல்லி செய்கிறது வழக்கம். இதில் குழந்தை இல்லாதவர்கள் அல்லது கர்ப்பிணி பெண்கள் அல்லது திருமணமாக முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்களும் கூட அம்பிகைக்கு வளையல் வாங்கி கொடுத்து எனக்கு ஒரு மங்களகரமான வாழ்க்கையை கொடு, எங்கள் வீட்டில் ஒரு மழலை கொஞ்சுவதற்குன்றான வழிவகைகளை செய் அப்படின்னு சொல்லி அம்பிகை கிட்ட இறைஞ்சுகிறோம். அம்பிகை கிட்ட வேண்டி அந்த அம்பாளிடம் அவங்கவங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய தேவதைகளை வணங்கினாலே போதும். எங்கேயும் தூர தேசத்திற்கு போக வேண்டிய அவசியமே இல்லை.
அதுலேயுமே கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்லேயுமே குழந்தைகள் என்று சொல்லக்கூட ஒரு தம்பதிகளுக்கு குறைந்தது 4 குழந்தைகளாக இருக்கும். அது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது நமக்கு சட்டம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னோம்னா, ஓரிரண்டு குழந்தைகள் போதுமே அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் ஒரு குழந்தை போதுமேன்னுச்சு. இப்போ இந்த சமுதாயத்தில் நமது பிறப்பு என்று சொல்லக்கூடிய, நம்மளது குழந்தைகள் பிறப்பு என்று சொல்லக்கூடியது அரிதாக போய்விட்டது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருபாலருக்குமே மலட்டுத்தன்மை ஏற்பட்டு விட்டது. குழந்தை தடுப்பு, குழந்தை பிறப்பு தடுப்பு அப்படிங்கிறதெல்லாம் மாறி இன்றைய காலகட்டத்தில் ஒரு வீதிக்கு ஒரு ஆஸ்பத்திரியாவது செயற்கை முறையில் கருத்தரிக்கக்கூடிய மருத்துவமனை டாக்டர்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் நம் இந்த பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள், அதே போல் நம்மளுடைய வாழ்க்கை கலாச்சாரமாகப்பட்டது மாறிக்கொண்டே இருக்கிறது. இதனால் ஏற்பட்ட தீமை தான் இது. சரி, இதுக்கு மறுபடி வேறு என்ன, இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு சொன்னால், இறைவனைத்தான், இறைவியைத்தான் வேண்டணும், வேறு வழியே கிடையாது. கலாச்சாரத்தை மாற்றி அமைப்பதற்கோ அல்லது உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமைப்பதற்கோ அல்லது உணவு உற்பத்தி செய்வதில் மாற்றி அமைப்பதற்கோ ஒரு சாதாரண குடிமகனால் முடியாது. ஏன்னா உணவுகள் அதாவது உற்பத்தியிலேயே மருந்தும் மாயமும் வந்து சேர்ந்துருது. அதனால் இங்கே ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை, நிறைய ஆண்களுக்கு அவர்களுடைய உற்பத்தி விந்தில் உயிரணுக்களே கிடையாது. அதற்கு மதுவும் மற்ற வேறு கெட்ட பழக்கங்களும் உணவு பழக்க வழக்கங்களும் உண்டு. பெண்களுக்கும் அதே நிலைதான். இதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அம்பிகையைத்தான் வேண்டணும். எங்களுக்கு அடுத்தடுத்த சந்ததிகளையின் வளர்ச்சியை கொடுங்கள் என்று வேண்டணும். அந்த வேண்டுகின்ற நாள் தான் 28/7/2025 ஆடி 12ஆம் நாள், ஆடி பூரத் திருவிழா. முதலன்னைக்கே வளையல் வாங்கி கொடுங்க கூட, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கிராம தேவதைகளுக்கு அல்லது குலதெய்வ தெய்வத்துக்கு. அதே போல் மறுநாள் அந்த விசேஷங்களில் வைபவங்களில் கலந்துக்குங்க. சில கோயில்களில் சீமந்த பெருவிழா என்று சொல்லக்கூடிய, அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கும் அம்பிகையினுடைய வீட்டில், அதாவது ஆலயத்தில் அமர வைத்து அவர்களுக்கு சீமந்தம் எப்படி நலுங்கு வச்சு வளையல் போட்டு விடுவோமோ, அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு, அதே போல் அம்பிகைக்கு விசேஷம் செய்த வளையல், அதாவது பூஜை செய்து அதுக்கு அம்மா கொடுத்த வளையலை இங்கே குழந்தை இல்லாத பெண்களுக்கும் அணிவித்து, அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கும் அணிவித்து சுகப்பிரசவமாக பிரசவ பேறுகாலம் மிக நல்ல விதமாக நடக்கட்டும்னு சொல்லிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கும் அணிவித்து இதை சுமங்கலி பெண்கள் அந்த பெண்களை ஆசீர்வாதம் செய்வார்கள். இந்த திருவிழா 28/7/2025 12 ஆடி 12ஆம் தேதி இங்கே நடக்குது. எல்லாரும் ஒவ்வொரு கிராமத்தில் நடக்காமல் இருந்ததுனாலும் நீங்கள் கொண்டு போய் வளையல் கொடுங்க. வளையல் கொடுத்து வளையல் வாங்கி போட்டுக்குங்க. இதனால் உங்களுக்கு உங்களுடைய சந்ததிகள் வளர்ச்சியாகும். அம்பிகையின் அருளாசி அற்புதமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.